பார்த்து பார்த்து.
ஓட்டு உள்ள ஓட்டு அமைக்கிட்டுனா கேவலம் ஓட்டு. தெங்கூர் மாட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்,
அந்த தாத்தா பாருங்க, ஆடா.
Just miss.
மொத்தம் 24
24 என்ன?
வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு சண்முகம் கஷ்டம் சாயல் குடியா, கள்ள நாட்டார் ஜெகநாதன் ஜெகவீரபுரமா, வெம்பூர் சதீஷ்குமார் விட்டிலாபுரமா, அர்ச்சிதா ஆதி இளமாறன் குளத்தூரா, செல்வ வைஷ்ணவி கல்லூரணியா. ஓட்டாளியில மாடு பிரிச்சு ரெண்டா பிரிச்சா ஓட்டாளிய மாத்தி ஏத்துனீங்கன்னா மைக் வண்டியில தகவல் சொல்லுமியா. நிலவு கலந்திரியா ஒண்ணு கலந்திரி பேரா இல்ல இல்ல மகேஷ் கேட்டுங்க கேளுங்க. நடந்து கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் மொத்தம் 24 24. நிலவு ஓட்டுறது வெம்பூர், வெம்பூர் தான் நிலவு. கள்ளநாட்டான் வெம்பூர், வெம்பூரா சக்கமால்புரம் செல்வமா.
ஏ டக்மால் வந்து சொல்லுவோமா? எதையாவது சொல்கிறாப்புல.
மஞ்சக்குத்து கோனார் மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ரெண்டு பேரும் விட வாய்ப்பு இருக்கானே.
இல்லையா, ரெண்டு பேருமே சரி சரியா ஓட்டுறாங்க. இரு,
அதான் பார்த்து நான் கண்ணாலே பார்த்து வரேன்.
100 ஆயிடுச்சுன்னா சொல்லிடுறியா?
நடந்து கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் ஆபத்தாக வந்து கொண்டிருப்பது கள்ளநாட்டார் வெம்பூரா மஞ்சக்குத்து கோனார் நினைவா கணேசமூர்த்தி மேல்மாந்தை முத்துராமலிங்கம் லெக்கம்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இது அரிதானே.
என்ன வர வாய்ப்பு இருக்கானே.
அச்சுத ஆதி இளமாறன் குளத்தூர் முதலாவதாக, இரண்டாவதாக கள்ளநாட்டான் வெம்போ, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
விட்டுறியா, எல்லாத்தையும் விட்டுறியா? சரி சரி, லேசா இறக்கி நிப்பாட்டிக்க,
முதலாவதாக
நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க.
அச்சுத ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி முதலாவதாக, இரண்டாவதாக கள்ளநாட்டான் வெம்போ, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அது அடிக்குமையா? மூணாவது வரும். போமா, முன்னாடி போயிருமா.
ம் ஆ
சரி,
அடிச்சிருக்கியா?
அடிச்சு ஓடிக்க ஓடிக்கோ. நான் சொன்னல, உள்ள சேர்த்தோன்னே உள்ள கொடுத்துரு, நீ உள்ள கொடுத்துரு.
ஆ
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ஆனைக்குட்டி பாண்டியன் கருங்குளம் காங்கேயங்குளம் காங்கேயங்குளம் பேட்டை செல்லப்பா முதலாவதாக, இரண்டாவதாக அச்சுத ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சிங்கத்தமிழன் சாயலுடி. முதலாவதாக அருண் தேவர் வள்ளியூர் ஆனைக்குட்டி பாண்டியன் காங்கேயங்குளம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காங்கேயங்குளம். காங்கேயங்குளம் வள்ளியூர் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அச்சுத ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணியா, கள்ளநாட்டான் வெம்பூரா, சிங்கத்தமிழன் சாயல்குடியா. டக்குனாபுரத்துல திருப்பி எழுதுனே. மைக்கிட்டு போட்டு, மைக்கிட்டு போட்டு, போட்டுமே. டக்குனாபுரத்துல திருப்பி எழுது, போட்டுமே போட்டுமே.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. தர்மான கண்டுபிடிச்சாரையா?
ஆமாம்,
ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க. தர்மான வேகமாக வராரு.
கொஞ்சம் பூந்து வந்துட்டாரியா? ஏய் இருந்து போமா, இருந்து போமா. முன்னாடி கொஞ்சம் காட்டாம இருக்கும். 100 ஆயிடுச்சா பாரு.
வாட்டு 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 சுற்றி வரட்டும்.
என்ன காலை டிஃபனா? காலை டிஃபனா?
ஏன் ஒன்றும் ரெடி பண்ணி கொடுக்க முடியல?
நீங்க தானே கேட்கணும்.
வண்டி கூட இல்லை. என்ன டியூட்டி முடிஞ்சால் போய்கிட்டே இருக்க வேண்டிய நமக்கு இதுக்கு என்ன தம்பி?
கமிட்டியில் கேட்டால் தருவாங்களா?
பாவம், இதே எவ்வளோ ரெடி பண்ணி வைக்கிறாங்களே என்ன?
ஆ
ரெண்டு கோடி வாங்கிட்டாங்க.
ரெண்டு வாங்கிட்டான். கொடி எடு.
இல்லை மாட்டடா மாட்டடா ஒன்றும் செய்யறா ஏக்கா மாட்டிக்கிட்டா.
அது செக்க மாதிரி நின்றுக்கிருச்சு.
5-6 கோடி வாங்கிட்டு போறாங்க.
அரைஞ்சாண்டா பரவாயில்ல, அந்த கணக்குல இருக்கு.
வாயா வாயா மகேஷ். ஓடிக்கோ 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 ஓடிக்கோ.
அங்கே திருப்பி ஓடி அந்த கொடி வாங்கிட்டு போறான்.
என்னாச்சு மாடு? மாடு தெரியல, கொஞ்சம் பின்னிக்கிட்டே கிடக்கு கழுத. என்னன்னு தெரியல. ஏன் வேண்டாம்னு போகாதுங்கிறாரு. என்ன ஓடிக்கோ. கொடுத்து கொடுத்து போயிரு முன்னாடி. மாடு நிறைய கிடக்கு.
ஓட்டிக்க, முன்ன தான் வைக்கணும்யா. போட்டு மைக் வண்டி போட்டிரு.
செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஆதி இளமாறன் அர்ச்சிதா குளத்தூர் மூன்றாவதாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க, முன்ன வச்சிரு. அதுதான் சொல்கிறேன்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை தங்கம் கருப்பையா தங்கமால்புரா ராஜநடிகர் தங்கராஜ் சூரங்குடி.
சரியான உடுப்பில் வந்துட்டோம்யா.
யாருமே எதிர்பார்க்கல.
ஆ
முதலாவதாக தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல்குளம் பாரதி மல்லீஸ்வரபுரா. இரண்டாவதாக அருண் தேவர் வள்ளியூர் ஆனைக்குட்டி பாண்டியன் காங்கேயங்குளம். மூன்றாவதாக சுமித்ரா மேல முடிமான் குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமான்.
இருந்து வா, இருந்து வா.
அதானப்பா ஒரு வீடியோ அங்க போங்கயா. நான்காவதா வந்து கொண்டிருப்பது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஆதி இளமாறன் அர்ச்சிதா குலத்தூரா. கடுமையான போராட்டம். சண்முகம் கஷ்டம் சாயல் குடியா கள்ளநாட்டான் வெம்பூரா. முதலாவதா போடு போடு மைக்குண்டி போடு மைக்குண்டி போடு மைக்குண்டி போடு மைக்குண்டி போடு. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திரா, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திரா தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம் பாரதி மல்லீஸ்வரபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கற்றாங்குளம் தர்மா.
100 ஆயிடுச்சா?
இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அருண்தேவர் வள்ளியூர் ஆனைக்குட்டி பாண்டியன் காங்கேயங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி வேட்டை செல்லப்பா.
ஆ
மூன்றாவதாக அபிஷேகாஸ்ரீ தங்கமால்புரம் குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற ஓட்டி வருகின்ற சாரதி நாராயணமூர்த்தி. நான்காவதா வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற ஆதி இளமாறன் அர்ச்சிதா குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி.
பின்னாடி போயிட்டு வருமா?
ஐந்தாவதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற சண்முகம் கஸ்டம் சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் குளம் கருப்புத்துறை.
கூட கேப் இருக்கா? ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கேப் இருக்கு. நிப்பாட்டி, அப்படியே நிப்பாட்டிக்க, அப்படியே ஸ்லோ பண்ணிக்க.
ஆறாவதா வந்து கொண்டிருப்பது கள்ளநாட்டான் வெம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி நிலவு.
ம் ம் ஓடிக்க ஓடிக்க. 4 தானே வருது, பக்கத்தில் வருது. 3 பிடிக்கிற மாதிரி வருது. ஆ சரி, எல்லையும் வந்துருச்சுல, விடு. எல்லையில் போய் பார்த்துக்குறோம். சரி ஓட்டிக்க போ. எல்லாம் நிறுத்தாமா?
தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம் பாரதி மல்லீஸ்வரபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கற்றாகுளம் தர்மா. இரண்டாவதாக அருண் தேவர் வள்ளியூர் ஆனைக்குட்டி பாண்டியன் காங்கேயங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி வேட்டை செல்லப்பா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக அபிஷேகா ஸ்ரீ தங்கமால்புரம் குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமா. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக, எல்கை நோக்கி முதலாவதாக தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோயா, மாடு அடுத்து நிக்கு. ஓட்டிக்கோயா ஓட்டியா.
அப்படியே ரைட்ல ஓரம் கட்டினேன், ரைட்ல ஓரம் கட்டினேன். மூணாவது நாளா பார்க்கணும். நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும். முதலாவதாக வெற்றி பெற்றது தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம் பாரதி மல்லீஸ்வரபுரம்.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது அருண் தேவர் வள்ளியூர் ஆனைக்குட்டி பாண்டியன் காங்கையங்குளம். மாட்ட தள்ளிய உரியா செலவானே. இந்த சைட்ல டேங்கர் நிக்குது. மூன்றாவது வெற்றி பெற்றது செல்வ குளத்தூர் ஆதி இளமாறன் குளத்தூர். நான்காவதாக வெற்றி பெற்றது சென்னை சென்னை கோபப்படாத. நான்காவதாக வெற்றி பெற்றது அபிஷேக ஸ்ரீ தங்கமால்புரம் குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமன்.
போதும்யா, எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஏறி உட்காந்துக்கிட்டு இறங்கியா.